நான் தற்போது வந்து தொண்டமானாறு தடுப்பணையை அண்மித்த பகுதியில் நிற்கின்றேன். குறிப்பாக என்ன தெரியும் வந்து வரணி பிரதேசத்து மக்கள் வந்து அதாவது வந்து தொண்டமானாறு தடுப்பணை திறக்கப்படாததால் வந்து நீர் வழிந்தோடவில்லை, வயல் நிலங்கள் அழிவடைகிறது என்ற ஒரு கருத்தினை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வகையில் நான் தொண்டமானாறு தடுப்பணை தொடர்பான விவரங்களை ஆராய்வதற்காக இங்கு வந்திருந்தேன். தொண்டமானாறு தடுப்பணை தற்போது கதவுகள் திறக்கப்பட்டு நீர் வந்து அதிவேகமாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் குறிப்பாக இவ்வாறு நீர் தொடர்ந்து பாயுமாக இருந்தால் தென்மராட்சி பகுதியில், வடமராட்சி பகுதிகளில் வயல் நிலங்களில் தற்போது தேங்கியிருக்கிற நீர் ஓரளவு குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் நாளை அளவிலே இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் இங்கு வந்து பார்த்த போது பார்த்த சந்தர்ப்பத்தில் வந்து கதவுகள் திறந்து நீர் வந்து அதிவேகமாக செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் தொண்டமானாறு தடுப்பணையிலே தற்போது நிலவரம். இப்போது நேரம் சரியாக அஞ்சு மணி. ஆகவே பிற்பகல் ஐந்து மணி அளவில் இதுதான் நிலவரம். குறிப்பாக வந்து இன்று காலையிலே வந்து வரணி பகுதி பிரதேச விவசாயிகள் வந்து வயல் நிலங்கள் அழிவடைவதாக தெரிவித்து ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தினை வந்து மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது அதிகாரிகள் வந்து இது தொடர்பில் தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே நீரினை திறந்து வெளியேற்றாவிட்டால் வயல் நிலங்கள், அதாவது நாற்பதாயிரம் ஏக்கர் வயல் நிலங்கள் முற்றுமுழுதாக அழிவடையும் என்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வகையில் நாங்கள் பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற வகையிலே இந்த தடுப்பணை தொடர்பான நிலவரங்கள், கள நிலவரங்களை ஆராய்வதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். இங்கே வந்து பார்க்கின்ற போது தற்போதளவிலே தொண்டமானாறு தடுப்பணையின் பல வான்கதவுகள் திறக்கப்பட்டு நீர் அதிவேகமாக வடிந்து ஓடி வருகின்றது. நாளை அளவிலே நான் நினைக்கிறேன் குறிப்பாக தென்மராட்சி பிரதேசத்திலே உள்ள வயல் நிலங்களில் நீர் மட்டம் வெகுவாக குறைவடையும் என்று எதிர்பார்க்க முடியும்.